குற்ற சம்பவங்களில் ஈடுபடும் நபர்களை கண்டுபிடிக்க போலீசாருக்கு பக்கபலமாக இருப்பது மோப்ப நாய்கள்தான். பல குற்ற வழக்குகளில் தோண்டி துருவி குற்றவாளிகளை நாய்கள் கண்டுபிடிப்பதை நாம் அறிந்திருக்கிறோம். ஆனால் கொலை செய்யும் குற்றவாளிக்கு ஆதரவாக ஒரு தெருநாய் குரைக்காமல் இருந்ததும் அதுதான் குற்றவாளியை கண்டுபிடிக்க காரணமாக அமைந்தது என சொன்னால் அதிர்ச்சியாக இருக்கிறதா? அப்படியான திரைப்படத்தை மிஞ்சும் த்ரில்லர் சம்பவம் உண்மையில் நடந்திருக்கிறது. மகாராஷ்டிர மாநிலம் நவி மும்பையில் உள்ள நெருலின் பரபரப்பான சாலையில் அதிகாலையில் இரத்த வெள்ளத்தில் ஒருவரது உடல் கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த தகவல் அறிந்தவுடன் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் இரத்த வெள்ளத்தில் கிடந்த அந்நபரை மருத்துவமனைக்கு கொண்டு சென்ற நிலையில் அவர் ஏற்கனவே இறந்து விட்டதாக மருத்துவர்கள் கூறினர். இதுகுறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் இறந்தவர் யார், அவரை கொன்றது யார் என தனது விசாரணையை தொடங்கினர். சம்பவம் நடைபெற்ற பகுதியில் உள்ள தெருக்களின் கடைகளில் இருந்த சிசிடிவி பதிவுகளை போலீசார் ஆராய்ந்தனர். அப்போது ஆரம்பகட்ட விசாரணையில் இறந்த நபர் குப்பைகளை சேகரிப்பவர் என்றும் அவர் தலையில் ஏற்பட்ட கடுமையான காயங்களால் உயிரிழந்ததும் தெரிய வந்தது. எனினும் இறந்த நபர் குறித்த விவரம் ஏதும் கிடைக்கவில்லை. மேலும் இந்த கொலையை செய்தவர் யார், ஏன் கொலை செய்தார் என்பதை கண்டுபிடிக்க முடியாமல் போலீசார் திணறி வந்தனர். தொடர்ச்சியாக ஒவ்வொரு பகுதியிலிருந்த சிசிடிவி பதிவுகளை ஆராய்ந்து வந்த போலீசார் கொலையான நபர் சம்பவத்தன்று கழிவறை இருக்கும் பகுதிக்கு அருகே வேறொரு நபருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதை கண்டனர். அதன் பின் சிசிடிவி பதிவில் எதுவும் தெரியாததால் விசாரணையில் தொய்வு ஏற்பட்டது. பின்னர் மேற்கொண்ட விசாரணையில் சம்பவம் நடந்த இடத்துக்கு சிறிது தொலைவில் ஒருவர் இருந்ததை வேறொரு சிசிடிவி பதிவு காட்டியது. எனினும் முகம் தெளிவாக தெரியாததால் விசாரணையில் மீண்டும் சிக்கல் ஏற்பட்டது. இறுதியாக சந்தேகத்துக்கிடமான நபருடன் வெள்ளை கோடுகள் கொண்ட கருப்பு நாய் ஒன்று இருந்ததை சிசிடிவி பதிவுகளில் போலீசார் கண்டனர். அதைத் தொடர்ந்து அடுத்தடுத்த சில சிசிடிவி பதிவுகளிலும் அந்நபருடன் அந்த நாய் இருந்தது தெரிய வந்தது. எனினும் அந்த நாய் மற்றவர்களை பார்க்கும்போது குரைப்பதையும் அந்த நபரிடம் மட்டும் குரைக்காமல் இருக்கும் காட்சியை கண்ட போலீசார் அந்த நபரிடம் மட்டும் ஏன் தெருநாய் குரைக்காமல் இருக்கிறது என ஆச்சரியப்பட்டனர். எனவே அந்நபருக்கும் அந்த நாய்க்கும் இடையே ஏதோ ஒரு தொடர்பு இருக்க வேண்டும் என சந்தேகித்த போலீசார் முதலில் அந்த தெருநாயை கண்டுபிடிக்க முயற்சித்தனர். அதையடுத்து நெருளில் உள்ள ஷிர்வானி பகுதியில் தேடி வந்த போலீசார் அந்த நாயை கண்டுபிடித்தனர். சிசிடிவி பதிவுகளில் பார்த்தது போன்றே அச்சு அசலாக அந்த நாய் இருந்தது. மேலும் அந்த நாய் குறித்து அப்பகுதியில் உள்ள சிலரிடம் விசாரித்த போது வழக்கமாக புரியா என்பவருடன் அந்த நாய் இருக்கும் என சிலர் கூறியுள்ளனர். இதையடுத்து அந்த நபரை கண்டுபிடிக்கும் முயற்சியில் போலீசார் இறங்கினர்.
அப்போது புரியா நடை மேம்பாலத்தின் மீது உறங்கிக் கொண்டிருந்ததை கண்டுபிடித்த போலீசார் அந்நபரை காவலில் எடுத்து விசாரிக்க தொடங்கினர். விசாரணையில் குற்றம் சாட்டப்பட்ட புரியா என்கிற மனோஜ் பிரஜாபதி சில கடைகளில் கிளீனராக வேலை செய்து வந்தது தெரிய வந்தது. மேலும் கொலையான நாற்பத்தி ஐந்து வயது நபர் மனோஜை சில சமயங்களில் அடித்து அவர் உறங்கும்போது பாக்கெட்டிலிருந்து பணத்தை திருடிச் சென்று விடுவார் என மனோஜ் கூறியுள்ளார். சம்பவம் நடந்த அன்று கொலையான நபருக்கும் மனோஜுக்கும் இடையே வாக்குவாதம் மற்றும் அதைத் தொடர்ந்து சண்டை ஏற்பட்டுள்ளது. இதனால் கோபமடைந்து மனோஜ் அந்நபரை அங்கிருந்து தடியால் தலையில் தாக்கியுள்ளார். இதனால் அந்நபரின் தலையிலிருந்து ரத்தம் வழிந்து நிகழ்விடத்திலேயே அவர் இறந்துள்ளார். அதைத் தொடர்ந்து போலீசார் ஏன் அந்த நாய் உன்னை பார்த்து மட்டும் குரைக்கவில்லை என கேட்டனர். அதற்கு பதிலளித்த மனோஜ், அந்த தெருநாய்க்கு தினமும் தான் உணவளிப்பதால் தன்னை பார்த்து குரைக்காது என தெரிவித்துள்ளார். தனக்கு அந்த நாயை மிகவும் பிடிக்கும் எனவும், எனவே அது மற்றவர்களை பார்த்து குரைக்கும், ஆனால் என்னை பார்த்து குரைக்காது, என்னுடன் தான் அந்த நாய் இருக்கும் என மனோஜ் தெரிவித்துள்ளார். இதையடுத்து மனோஜை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய போலீசார் அவரை சிறையில் அடைத்தனர். இந்த வழக்கில் ஆரம்பத்திலிருந்து பல சிக்கல் மற்றும் குழப்பங்கள் நிறைந்திருந்த நிலையில் குற்றவாளியை பிடிக்க போலீசாருக்கு முக்கியமான துப்பாக அந்த தெருநாய்தான் இருந்தது குறிப்பிடத்தக்கது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.